தேசபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அன்புமாரி, சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர். அன்பு சகோதரர்களே, எதுக்காக இந்த காணொளி பதிவு பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியினுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி ஒரு படமாக எடுக்கணும்னு சொல்லி ஒரு படக்குழு தயாராக இருக்காங்க. அதற்கு நடிகர் சத்யராஜ் கிட்ட ஒப்புதல் கேட்டிருக்காங்க. நடிகர் சத்யராஜ் அந்த பிரதமருடைய வேடத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு. இதை சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. படக்குழுவினர் வேற நடிகர் சத்யராஜை தவிர ஒரு நல்ல தேசபக்தரை வைத்து அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வைப்பது தான் ஆரோக்கியமாக இருக்கும். என்ன காரணம்னா, அயராமல் இந்த தேசத்துக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உத்தம தலைவன் என்னுடைய தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆனால் அவருக்கு எதிர்முறையான கருத்துக்களை பதிவு செய்பவர் தான் நடிகர் சத்யராஜ். ஒருபோதும் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் கூற நடிகர் சத்யராஜுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியாக நடிப்பதற்கு தகுதி கிடையாது. உடனடியாக படக்குழுவினர் நல்ல ஒரு தேசபக்தர் போட்டு இந்த படத்தை வெளியே விடுவது தான் ஆரோக்கியமாக இருக்கும். உடனடியாக நடிகர் சத்யராஜை நீக்கிவிட்டு ஒரு நல்ல தேசபக்தரை வைத்து இந்த படத்தை வெளியே விட வேணும்னு சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் படக்குழுவினருக்கு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். வந்தே மாதரம்.